சற்று முன் இணையத்தில் வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துட்டு வெளியாகிருக்கு. அதாவது மகன் முன்னாடியே வந்துட்டு தற்கொலை முடிவு நம்ம டி ராஜேந்திரன் வந்துட்டு எடுக்க முயன்றுள்ளாருங்க. பட் இந்த சுச்சுவேஷன்ல தான் அண்டு சிம்பு வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காரு. மிக விரைவாக மிக விரைவாக மீனாவுக்கும் சிம்புவுக்கும் திருமணம் நடக்கப் போகிறது என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. தேதியையும் வந்துட்டு அறிவிச்சிருக்கிறதா இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளதுங்க. இவங்க ரெண்டு பேர் குடும்பமும் எப்படி இணைந்தது இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே வந்துட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. சிம்பு கிட்ட வந்துட்டு எல்லாமே இருக்குங்க. பணம், சொத்து, மண்ணு, பொண்ணு எல்லாமே இருக்கு அவர்கிட்ட, ஓகேவா? ஆனா நிம்மதி இல்லை. அண்டு ஏஜ் வந்துட்டு 43ங்க. அவருக்கு திருமணம் இன்னும் ஆகலை. ஏகப்பட்ட வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் திருமணம் அமையலை. அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மீனா வந்துட்டு நல்ல பொண்ணுங்க. இவங்க வந்துட்டு பெரிய ஹீரோயின் மாதிரியே காட்டிக்கிற மாட்டாங்க, ஓகேவா? ஆல் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 நடிகையாக இருந்தவங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் அன்றைய காலகட்டங்கள்லேயே அந்த 2000 காலகட்டங்களே வந்துட்டு 1 கோடி சம்பளம் வாங்கினவங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி முன்னணி சூப்பர் ஸ்டார்கள் இருக்காங்க இல்லையா, எல்லா ஸ்டேட்லையுமே எல்லா நடிகர்களோடையுமே நடிச்ச பெருமை இவங்களிடம் மட்டுமே இருக்கிறது என்றே சொல்லலாம் நண்பர்களே. இவங்க மட்டும் பாதையை தனியாக சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், இவங்க லைஃப் எங்கேயோ போயிருக்கும். ஏன்னா சரத்குமார் வந்துட்டு மீனாவை பொண்ணு கேட்க வந்தாரு. அதே மாதிரி நவரச நாயகன் கார்த்திக் வந்துட்டு பொண்ணு கேட்க வந்தாரு. ஆனா மீனா அவர்கள் வீட்டில் வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்க. இல்ல சினிமா துறை நடிகர்கள்லாம் வேணாம், ஒரு பிஸ்னஸ் மேனை தான் நாங்கள் கட்டி வைக்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னோன்னே மீனாவும் பார்த்தீங்கன்னா தாய் சொன்னதுக்கு இணங்க அதை அப்படியே வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. வித்யாசாகரோட திருமணம் நடந்தது 2013ஆம் ஆண்டு. அதுக்கப்புறம் இவங்க லைஃப் வந்துட்டு நல்லா தாங்க இருந்தது, நல்லா தான் இருந்தது. ஒரே ஒரு பெண் குழந்தை நைனிகா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா இவங்க கணவருக்கு வந்துட்டு லங்ஸ் கோளாறு ஏற்பட்டு 2022ஆம் ஆண்டு காலமானாரு. மாற்று நுரையீரல் வந்துட்டு கிடைக்கலங்க. நம்ம கணவர் வந்துட்டு இப்படி இறந்துட்டாரே, இனிமே வந்துட்டு இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடல் உறுப்பை வந்துட்டு டொனேட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நான் இறந்த பிறகு என்னோட உறுப்புகள், உடல் உறுப்புகள் வந்துட்டு ஏதாவது நல்லா இருந்தால் மற்றவங்களுக்கு உபயோகமாக போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. அப்ப கணவன் மேல வந்துட்டு எவ்வளவு பெரிய பற்றுன்னு பாருங்க. அதே மாதிரி செம்ம நிர்வாகத்திறன் உள்ள பொண்ணு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி இவங்க வெறும் 8வது தான் படிச்சிருக்காங்க மீனா, ஓகேவா? அனுபவ படிப்பு தான். ஆல் லாங்குவேஜ்ல எல்லா மொழியுமே உங்களுக்கு தெரியுங்க. அனுபவ ரீதியா அதை கத்துக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுலேயே வந்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரிக்கே வந்துட்டாங்க. ஓகே, நல்ல பொண்ணுங்க. அதாவது நீங்க நினைச்சு பாருங்க, ஆல் ஸ்டேட்ல நம்பர் 1 நடிகை. இவங்க நினைச்சிருந்தா எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணியிருக்கலாம். உதாரணம் நயன்தாரா இருக்காங்க பார்த்தீங்களா, 3-4 கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட நடிகைகள் இருக்காங்க. ஆனா கணவனே கண்கண்ட தெய்வம், அம்மா அப்பா பார்த்து வச்ச மாப்பிள்ளையை தான் இவங்க ஓகே பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்களுமே பார்த்தீங்கன்னா சில முக்கியமான நடிகர்களை காதலிச்சிருக்காங்க, இணையத்துல வந்து செய்தாங்க. ஆனா அம்மா அப்பா சொல்லிட்டாங்க அவங்களுக்கு வந்துட்டு மரியாதை கொடுக்கன்னு. அவங்களுக்கு இணங்க வந்துட்டு இவங்க திருமணம் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கணவர் மேல வந்துட்டு அவ்வளவு உயிர் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த சூழல்ல இவங்களும் சரி, அண்டு டி ராஜேந்திரன் இருக்கார் இல்லையா, சிம்புவோட தந்தை, உஷா சிம்புவோட அம்மா, இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள், ஓகேவா? குடும்ப ரீதியாக வந்துட்டு நெருங்கிய நண்பர்கள். அண்டு டிஆருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கவலை என்னன்னா, சிம்புவை நீங்க சமீப காலமாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியுங்க, சரியா படம் நடிக்கிறது கிடையாது. ரொம்ப டிப்ரஷனா இருக்காரு. ஏன்னா இவரோட சொத்து மதிப்பு நெட்வொர்த் வந்துட்டு மினிமம் 500 கோடி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சிம்புவோட தம்பி இருக்காருங்க குழலரசன். அவர் முஸ்லீம் பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு அவர் போயிட்டாருன்னு வைங்களேன். இப்ப நம்ம குடும்பத்தையும், நம்ம சொத்தையும் காப்பாத்துறது வந்துட்டு எதிர்காலத்துல வந்துட்டு யாரு? இது ரொம்ப உறுத்தலாவே வந்துட்டு டிஆர் குடும்பத்திற்கு இருந்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா, சிம்பு டிப்ரஷன்ல வந்துட்டு ட்ரக் அடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதாவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு தான் வருவாராமாம். இது ஒரு தந்தையா பார்க்கும்போது, ஏன்னா டிஆர் ராஜேந்திரன் வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமே இல்லைங்க. பொண்ண கூட சினிமால வந்துட்டு தொட்டு நடிக்க மாட்டாரு. ஓகேவா? ட்ரிங்க்ஸ் வந்துட்டு எவ்வளோ ஆபத்துன்னு டிஆருக்கு வந்துட்டு நல்லா தெரியும். நீ அடிக்காதடா, அடிக்காதடா அப்படின்னு சொல்லியுமே சிம்பு வந்துட்டு டிப்ரஷனுங்க எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு குடும்பம்னு இல்லைன்னு வைங்களேன், கடிவாளம் இல்லாத குதிரை மாரி தான். சரி நம்ம பையன் வந்துட்டு இப்படியே இருக்கான். இவனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பெண்ண பார்க்கணும்னு ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஜாதக ரீதியாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிம்புவுக்கு வந்துட்டு ஆல்ரெடி திருமணமான ஒரு பெண்ண கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவரோட லைஃப் வந்துட்டு நல்லா இருக்கும். ஏன்னா இவர் வந்துட்டு கொஞ்சம் ஆர்வ கோளாறுங்க. ஆனா இவருக்கு தகுதியான ஆளு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பெண்ணு வேணும் அப்படின்னு வந்துட்டு ஜாதகத்திலே இருக்கு. அப்பதான் டிஆர் வந்துட்டு யோசிச்சிருக்காரு. மீனா வந்துட்டு நல்ல பொண்ணு, நம்ம நெருங்கிய நண்பர்கள் தானே, நம்ம போய் கேட்டு பார்க்கலாமே. ஏன்னா இந்த 500 கோடி சொத்தை வந்துட்டு யார் எதிர்காலத்துல காப்பாத்த போறா? சிம்பு வந்துட்டு அந்த அளவுக்கு பக்குவம் இல்லாத ஆளுங்க. போனா போயிட்டு போகுதுன்னு விட்டுருவாரு. ஓகேவா? இந்த சுச்சுவேஷன்ல தான் உஷா அவர்களும் டிஆர் அவர்களும் மீனா கிட்டையும் மீனா குடும்பத்துக்கிட்டையும் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து சொல்லியிருக்காங்க. நல்ல பையன். அதாவது சிம்பு அவர்களுக்கு வந்துட்டு ஏஜ் 44, மீனா அவர்களுக்கு வந்துட்டு 51 ஆகுதுங்க. வயசுலாம் வந்துட்டு முக்கியம் இல்லை. என்னோட பையன் வந்துட்டு நல்லபடியா இருக்கணும். ஜாதகத்திலையும் இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சொத்தெல்லாம் வந்துட்டு காப்பாத்தணும்னா ஒரு சரியான பெண்மணி தேவை, நிர்வாகத்திறன் பெண்மணி தேவை. எங்களுக்கு மீனாவை பத்தி நல்லாவே தெரியும். அருமையான பொண்ணு, பெரிய ஹீரோயின்னே வந்துட்டு காட்டிக்கிற மாட்டாங்க. உங்க குடும்பமும் அந்த மாதிரி தான். என் பையனை வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிறியாமா அப்படின்னு காலில் விழுந்து, ஏன்னா டிஆர் அழுகுவார் இல்லையா? டிஆர் எங்க போனாலும் இதே கேள்விதாங்க. என்னங்க இவ்வளவு சொத்து இருக்கு, சொத்து பத்து இருக்கு, ஆனா பையனுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. மீனா வந்துட்டு ஏன்னா இதுக்கு ஓகே பண்ணல, என் கணவரை தவிர யாரையுமே நான் நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் டிஆர் வந்துட்டு காலில் விழுந்திருக்காங்க. இந்த மாதிரி என் மகனை வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிறனும், அவனோட பிஹேவியர் வந்துட்டு சரியில்லை. ஏன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருக்காரு. ஒரு ஆம்பளை வந்துட்டு திருமணமே ஆகலைன்னு வைங்களேன், கடைசியில எங்கே போய் முடியுங்க? ட்ரிங்க்ஸ்லையும் போதை பழக்கத்துல தான் போய் முடியும். அவ்வளவுதான்டா, இனி என்னடா வாழ்க்கை. அந்த சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு இப்ப சிம்பு இருக்காரு. என் பையனை வந்துட்டு சரியான வழிக்கு நீ தான் கொண்டு வரணும், ஒரு அம்மா மாதிரி பாத்துக்கிறணும். ஏன்னா டிஆருக்கு வந்துட்டு மாரடைப்பு ஏற்பட்டு ஓப்பன் சர்ஜரி செய்யப்பட்டிருக்கு. அவர் எப்ப வேண்டுமானாலும் வந்துட்டு அவர் உடல்நிலை வந்துட்டு பின்னடைவு ஆகலாங்க. ஏன்னா மருத்துவ ரிப்போர்ட்டே அந்த மாதிரி தான் சொல்லப்படுகிறது. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள என் மகனோட திருமணத்தை வந்துட்டு பார்க்கணும், அதுக்கு நீ தான் சரியான பொண்ணுன்னு ஜாதகத்தையுமே வந்துட்டு காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மீனா அவர்கள் அம்மா இருக்காங்க இல்லையா, நீனும் ஒரு பொன் குழந்தை வச்சிருக்க, அந்த பொன் குழந்தை வந்துட்டு எதிர்காலத்துல சேஃப்டியா இருக்கணும். உன்னால தனியா வந்துட்டு ஒரு பொண்ணா வந்துட்டு சர்வைவர் பண்ண முடியாது. அதனால வந்துட்டு நீ ஓகே பண்ணுமா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அம்மா சொன்னாதான் இவங்க ஏத்துக்கிருவாங்க இல்லையா? சரி ஓகேன்னு வந்துட்டு மீனா அவர்களும் சொல்லியிருக்காங்களாமா. மிக விரைவாக மிக விரைவாக மீனாவுக்கும் அண்ட் சிம்பு அவர்களுக்கும் திருமணம் நடக்கப் போகிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. இவங்களுக்கு ஏஜ் 52 அண்டு சிம்புவுக்கு ஏஜ் 42. அப்படி இருந்துமே வந்துட்டு உங்களுக்காக டிஆருக்காக வந்துட்டு நான் திருமணம் பண்றேன் அந்த மாதிரி வந்துட்டு மீனா அவர்கள் சொல்லியிருக்கிறதா, மீனா குடும்பமும் சம்மதிச்சிருக்கிறதா இணையத்துல செய்தி வெளியாகி உள்ளது. இந்த செய்தியை கேட்டோன்னே மீனா வந்துட்டு சின்ன பொண்ணு தானே, இவருக்கு டிஆருக்கு 73 வயதுங்க. ஆனா காலில் விழுந்துட்டாராமா, நீ தான் என்னோட குடும்பத்தை பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி தேமி தேமி வந்துட்டு அழுதிருக்காரு. இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. மிக விரைவாக, அதாவது வர்ற மார்ச்ல வந்துட்டு இவங்க 2 பேருக்கும் திருமணம் நடைபெற உள்ளது என்று இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. சிம்புவுமே சொல்லிட்டாராமா, நீங்க பாக்குற பொண்ணை நான் கட்டிக்கிடுவேன், அவ்வளவுதான்பா, இது என்னோட விருப்பமே கிடையாது, நீங்க யாரு கை நீட்டுறீங்களோ அவங்கள நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சிம்புவும் வந்துட்டு சொல்லிட்டாராமா. இந்த சூழல்ல மிக விரைவா இவங்க 2 பேருக்கும், அதாவது மீனாவுக்கும் சிம்புக்கும் திருமணம் நடைபெற உள்ளது என்றும் இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.